சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், பிரேமலதாவின் இறுதி முடிவு ஜனவரி ஒன்பதில் வெளியாகும். அதற்கு முன்பு வந்திருக்கும் பிரபல ஒரு கருத்து கணிப்பை பற்றி பார்க்கலாமா? தேமுதிக அதிமுகவுடனா திமுகவுடனா வெளியாகி இருக்கும் மிக ஒரு முக்கியமான தகவல், மூன்றாவது கட்சியாக உருவெடுத்திருக்கும் தமிழக வெற்றி கழகத்துடனா இந்த முறை யாருடன் கூட்டணி? மிக ஒரு முக்கியமான தகவலை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க தலைவா. சற்று முன் பரபரப்பான தகவல் என்று சொல்லலாம். தேமுதிக இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலானது தேமுதிகவிற்கு மிகப்பெரிய ஒரு தேர்தலாக இருக்க போகிறது. அந்த சமயத்தில் தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் முடிவு என்னவாக இருக்க போகும். அது மட்டும் இல்லாமல் தேமுதிகவின் இந்த முடிவு தற்போது அதிமுகவை பாதிக்குமா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கருத்து கணிப்பாக வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தேமுதிகவிற்கு இந்த முறை அதிகபட்சமான தொகுதிகள் ஒதுக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் அதிமுக இருக்கிறது. ஆனால் அதிமுகவின் தலைமையானது எடப்பாடி பழனிசாமியோ இந்த முறை தேமுதிகவிற்கு ஐந்து தொகுதிகளுக்கு மேல் ஒதுக்க முடியாது என்பதை திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். அதே சமயத்தில் தான் திமுகவை பார்த்தால் திமுக இந்த முறை இறங்கியே வந்திருக்கிறார்கள். தேமுதிகவிற்கு எட்டு தொகுதிகள் ஒன்பது தொகுதிகளுக்கு மேல் ஒதுக்கப்படும் என்பதையும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் சமீபத்தில். அப்படி இருக்கும் சமயத்தில் இந்த இரண்டு கட்சிகளுக்கிடையே தான் போட்டி அதிகமாக இருந்தது. தற்போது மூன்றாவது கட்சியாக உருவெடுத்திருக்கும் தமிழக வெற்றி கழகமானது தற்போது மிக ஒரு முக்கிய முடிவை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் விஜய பிரபாகரன் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தேமுதிகவானது இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைத்தால் அதிகபட்ச தொகுதிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எம்பி சீட்டானது கண்டிப்பாக கிடைக்கும் என்பது உறுதிப்பட தெரிகிறது. அப்படி இருக்கும் சமயத்தில் தேமுதிகவின் பதிலானது எப்படி இருக்க போகிறது, அது மட்டும் இல்லாமல் தேமுதிக இந்த முறை யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டு வருகிறது. தேமுதிக கூட்டணி வைக்கும் தொகுதி அதிகபட்ச தொகுதிகளை கேட்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்படிப்பட்ட சமயத்தில் தேமுதிக இந்த முறை யாருடன் கூட்டணி என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.